கடன் சார்ந்த விஷயம் இருந்து கொண்டிருக்கும், வேற வழி கிடையாது. ஏன்னா ஆறாம் இடத்துல சனி பகவானுடைய தன்மை, அஞ்சாம் இடத்துல ராகுவுடைய தன்மை. அதனால பிள்ளைகள் பிள்ளைகள் சார்ந்த விஷயத்தில் கவனத்தை எடுத்துக்கொள்வது, வேலை அமைப்பில் குடும்பத்திலையும் கவனத்தை எடுத்துக்கொள்ளக்கூடிய காலம். வரவு குறையிருக்காதையா, ஒரே சொன்னால் வேலை சார்ந்த விஷயம் தடையாக இருந்ததெல்லாம் இப்போ மாற்று கருத்தோடு இருக்கும். உடல் பிணி, உடலில் அமைப்பில் இருந்து வந்த தொந்தரவு அதெல்லாம் சரி பண்ணும். சளி தொந்தரவு, தேவையில்லாத விஷயத்தில் உடம்பு கெட்டு போச்சுங்க, தேவையில்லாத விஷயத்தெல்லாம் நம்ம தலையிட்டோம் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் இந்த முறை அதெல்லாம் விடுபட்டு வெளியே வருவீங்க. நிறைய பேர் புண்ணியம் தருகின்ற இடத்துக்கு செல்லுகின்ற பாக்கியம் தருவீங்க. துளாராசிக்கு இந்த கார்த்திகை மாதம் எவ்வாறு இருக்க போகுது? நம்ம ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் முக்கியமாக அவரை தான் நாம் எடுத்துக்கணும். இந்த நேரத்தில் ஏற்கனவே நீச்சகதியிலிருந்து துன்பத்தை அனுபவிச்சிருப்பாங்க. போன மாதம்லாம் நான் கொஞ்சம் ரொம்ப டஃப்பான ஒரு காலத்தை தான் கொடுத்துருக்கோம், வேற வழி கிடையாது. சூரியனுடைய நிலைப்பாடு சரியில்லை என்றால் எந்த கிரகமும் சரியான முறையில் ஆட்கொள்ள முடியாது. மழை சார்ந்த விஷயங்கள், குடம்பு சார்ந்த விஷயங்கள், உடல் சார்ந்த விஷயங்கள் எல்லாத்துலேயும் பிணி அனுபவிச்ச காலமாக அந்த ஐப்பசி மாதம் நாம் கடந்து வந்துருக்கோம். வரவு சார்ந்த விஷயத்துலையும் கொஞ்சம் தொந்தரவு இருக்கும். உடல் சார்ந்த பிணிகள் எல்லாமே இருந்து நாம் கடந்து இப்போ ஓரளவுக்கு நல்லா இருக்கும். இந்த மாதமே தொடக்கத்திலே நம்மளுக்கு இரண்டாம் இடத்துல ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்துல செவ்வாய் பகவான் ஆட்சி பெறுவது, அங்கே சூரிய பகவான் இடம்பெயர்ந்து அந்த மாதம் முழுவதும் இருக்கிறதுல உங்களுக்கு வரவுகள் ஏற்பட்டு வந்த பிரச்சனை அனைத்தும் விலகும். ஐயா மனசளவில் சொல்கிற இருக்கக்கூடிய உடம்பளவும் சரி, உங்களுடைய தேகம் எல்லாமே ஒளிப்பட்டு ஒரு பெரிய லெவலில் வரத்துக்கான காலம் என்று கூட சொல்லலாம் இந்த கார்த்திகை மாதம். செவ்வாய் பகவானுடைய இடப்பெயர்ச்சி, புதன் பகவானுடைய இடப்பெயர்ச்சி, சூரிய பகவானுடைய இடப்பெயர்ச்சி, சுக்கிர பகவானுடைய இடப்பெயர்ச்சி எல்லாம் உங்களுக்கு ஒளி ஓட்டத்தில் தருகின்ற எண், அதாவது எப்படி சொல்றதுன்னா ரெட்டிப்பு வருமானம் என்று கூட சொல்லுவோம். கடந்து வந்த மாதத்தில் எதுவுமே இல்லைன்னா இனி எல்லாமே ப்ளஸ்ஸாக மாற்றும். ஓரளவுக்கு சரி செஞ்சு நீங்கள் வெளிவரத்துக்கான அமைப்பை தேடி தரப்போகுது. மனசில் இருந்து வந்த பாரம் எல்லாம் குறையும். இந்த மாதம் ஓரளவுக்கு மனசில் பாரமாக எதுனா இருந்தால் அதெல்லாம் குறையறதுக்கான வாய்ப்புகள் தேடி வரும். அரசியல் அரசியல் சார்ந்த விஷயத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் மைண்ட் டிஸ்டர்பன்ஸ் என்பது இருந்து கொண்டிருக்கும். அதெல்லாம் விட்டுட்டு வெளியே வருவீங்க. நிறைய தேவையில்லாத விஷயம்லாம் நம்ம போகக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணத்துக்கு முதல்ல உருவாக்கம் தன்மை ஏற்படுத்துவீங்க. குடும்பம், குடும்ப உறவுகளில் இருந்து வந்த பிரச்சனை, தேவையில்லாத பிரச்சனை, தேவையற்ற விஷயங்களில் ஈடுபட்டு நாம் மாட்டிக்கிறது, இந்த மாதிரி விஷயத்திலிருந்து இப்போ விடுபட்டு வெளியே வரத்துக்கான காலம் என்று சொன்னால் மிகையாகாது. நிறைய பேருக்கு திருமண பந்தம், உறவுகள் தேடி வரத்துக்கான மாதம் என்று சொன்னால் இந்த கார்த்திகை மாதம் கன்ஃபார்மே பண்ணிடும். ரெண்டாம் இடம் என்று சொன்னால்தான் குடும்பம், உறவு, வளము எல்லாமே, கணவன் மனைவி உறவு எல்லாமே. அதனால் திருமண பந்தத்துக்கெல்லாம் ஏற்படுத்துகின்ற காலம். வேலையில் ப்ரொமோஷனுக்காக காத்திருந்தோம், இடப்பெயர்ச்சி ஏற்படும். நிறைய பேருங்க நிறைய பேருக்கு இந்த சின்ன சின்ன அலச்சாட்டம்லாம் இருந்தாலும் இதில் பெரிய ப்ரொமோஷனுக்கு வர்றதுக்கான காலம் என்று கூட சொல்லுவேன். ஐயா நிறைய பேர் தேவையில்லாத விஷயத்தில் ஈடுபடுறவங்களுக்கெல்லாம் இதெல்லாம் வேணாம், நாம் ஒதுக்கி விட்டுட்டு வந்துடணும், தேவையில்லாத விஷயத்தில் ஈடுபடக்கூடாதுன்னு ஒரு தூய உள்ளத்தை மாற்றுகின்ற காலம் என்று சொன்னால் இந்த கார்த்திகை மாதம் இவங்களுக்கு எல்லாத்தையும் அனுகூலத்தை தரும். கடன் சார்ந்த விஷயம் இருந்து கொண்டிருக்கும், வேற வழி கிடையாது. ஏன்னா ஆறாம் இடத்துல சனி பகவானுடைய தன்மை, அஞ்சாம் இடத்துல ராகுவுடைய தன்மை. அதனால பிள்ளைகள் பிள்ளைகள் சார்ந்த விஷயத்தில் கவனத்தை எடுத்துக்கொள்வது, வேலை அமைப்பில் குடும்பத்திலையும் கவனத்தை எடுத்துக்கொள்ளக்கூடிய காலம்.
வரவு குறையிருக்காதையா. ஒரே சொன்னால் வேலை சார்ந்த விஷயம் தடையாக இருந்ததெல்லாம் இப்போ மாற்று கருத்தோடு இருக்கும். உடல் பிணி, உடலில் அமைப்பில் இருந்து வந்த தொந்தரவு அதெல்லாம் சரி பண்ணும். சளி தொந்தரவு, தேவையில்லாத விஷயத்தில் உடம்பு கெட்டு போச்சுங்க, தேவையில்லாத விஷயத்தெல்லாம் நம்ம தலையிட்டோம் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் இந்த முறை அதெல்லாம் விடுபட்டு வெளியே வருவீங்க. நிறைய பேர் புண்ணியம் தருகின்ற இடத்துக்கு செல்லுகின்ற பாக்கியம் தருவீங்க. இது வரைக்கும் போகாத இடத்துக்கெல்லாம் நம்ம குலதெய்வம் இதை மாதிரி விஷயங்கள் எதுவுமே தெரியலைங்க, அதெல்லாம் நான் போய் பார்த்துட்டு இப்போ தாங்க வந்தேன் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணங்கள் தோன்றும். மலை சார்ந்த இடத்துக்கு செல்வது, உறவு அதாவது உறவுகளில் இருந்து வந்த பிரச்சனை, குடும்ப உறவுகளில் எதிர்மறையாக இருந்தவங்க அனைவருக்கும் இப்போ நேர்மறையாக மாற்றுகின்ற காலமெல்லாம் ஏற்படும். இப்போ குடும்பத்தில் நிறைய பேருக்கு என்னன்னா தேவையில்லாத விஷயம் வீட்டுக்குள்ளே வந்துச்சு, இந்த பில்லி சூனியம் செஞ்சவங்களாம் இருக்காங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி எல்லாத்தையுமே அவங்களே கற்பனை பண்ணிக்குவாங்க. அதெல்லாம் இப்போ விட்டு ஒழிஞ்சு ஓடுகின்ற அமைப்பாக இந்த காலம் இருக்குது. அதெல்லாம் எப்படியுமே மறந்து போயிடும். இவங்களுக்கான மறைச்சி மறைதி சார்ந்த விஷயங்கள் எல்லாமே நன்மை முன்னேற்றத்தை தரும். வேலை அமைப்பில் இருந்து வந்த பிரச்சனை தீரும், குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனை தீரும். வேலையில் ஒரு அடிஷ்னல் ஒர்க்கை நீங்கள் செஞ்சு சம்பாதிப்பீங்க. அந்த செவ்வாய் பகவான் மூன்றாம் இடத்துக்கு இடம் சேர வரைக்கும் கொஞ்சம் பொறுமையை கடைபிடிங்க. ஏன்னா அவர் இடம் பெயர்ந்த பிறகு வேலையில் புதிய மாற்றங்களை ஏற்படுத்துவீங்க. வேலை அடிப்படையிலிருந்து மாற்றக்கூடிய தன்மை, ப்ரொமோஷனுக்காக தன்மை, இதெல்லாம் எல்லாமே கிடைக்க போது இந்த கார்த்திகை மாதம் ஒரு அளவுக்கு நீங்கள் வெற்றி பெற்று வெளியே வருவீங்க. ஒரு எயிட்டி பர்சன்ட் ஓரளவுக்கு நன்மை தருகின்ற விஷயமாக இந்த கார்த்திகை மாதம் இருக்கும். கொடுக்கல் வாங்கல் சார்ந்த விஷயத்தில் இருந்தவங்களுக்கெல்லாம் இந்த முறை நான் ரியல் எஸ்டேட் போட்டேன், எதுவும் தெரியல, ஃப்ளாட்லாம் போட்டு விற்காமே அது சுவாமி அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் இறுதிக்குள்ளே இந்த சுக்கிர பகவான் இடம்பெயர்ற வரைக்கும் பொறுமையாக இருங்க. இருபத்தோரு அந்த பதினோரு தேதிக்கு அப்புறம் இடம்பெயர்ந்துட்டார்னா வரவு சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை ஓரளவுக்கு ஸ்மூத்தாக மாறும். வரவில் இருந்து வந்த தன்மையெல்லாம் மாறிடும். நான் ஃப்ளாட் போட்டு விற்காம இருக்குது, தேவையில்லாத விஷயத்தெல்லாம் ஈடுபட்டணும்னு ஒரு மன அழுத்தத்தில் இருந்தவங்களுக்கெல்லாம் இந்த முறை இந்த க சுக்கிர பகவானுடைய இடப்பெயர்ச்சியால் நிறைய மாற்றங்கள் கொடுக்கறதுக்கான காலம் என்று கூட சொல்லலாம். அதாவது மைனஸ் கேட்டகரியில் இருக்கிறவங்களாம் ப்ளஸ் கேட்டகரி மாறும். இது வரைக்கும் மைனஸே இல்லைன்னா ஓரளவுக்கு திருப்பி முன்னேற்றத்தை ஒரு அடிப்படை எடுத்து வைக்கிறதுக்கான அமைப்பு. லோன் லோன் சார்ந்த விஷயத்தில் அனுகூலம் இல்லாதவங்களுக்கெல்லாம் லோன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அரசாங்கத்திலே நாம் லோன் கேட்டால் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு வாழ்ந்துருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த முறை கம்பெனி நம்மளுக்கு அரசாங்கமே லோனை ஏற்படுத்தி தரப்போகுது. பேங்க் மூலியமோ வங்கி மூலியமோ வேறு எந்த ஒரு மூலியமாகவோ நம்மளுக்கு லோன்கள் வழங்குறதுக்கான காலம். அதாவது அதுவும் வரவு தான், கடன் சார்ந்த விஷயமும் வரவு தான். அது கொடுக்கணும், நம்ம பேரில் நம்பிக்கை இருந்தால் கொடுக்கணும். அந்த விஷயங்கள் இனி எடுத்து செய்யறதுக்கான காலமாக இந்த மாதம் இருக்கும். கார்த்திகை மாதம் முழுவதுமே நல்ல விஷயங்கள் நம்மளை தேடி வருகின்ற அமைப்புகள் தேடி. ஐயா மறைமுக எதிர்ப்புகள் இருந்து வந்தவங்களாம், மறைமுகமான பிரச்சனைகளை சந்தித்தவங்களாம் இனி வெற்றி பெறுவார்கள். நிறைய பேர் இந்த கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கில் மாட்டிருந்தவங்களுக்கெல்லாம் இந்த முறை நல்ல வெற்றி வாய்ப்புகள் தேடி வர்றதுக்கான காலம் என்று கூட சொல்லுவேன். மறைமுக எதிர்ப்பு, மறைமுகம் சார்ந்த விஷயங்கள் இது வரைக்கும் கூடுதல் அனுகூலமே இல்லைங்க. குடும்பத்தில் ஒரு நிம்மதியாக கிடையாது, கணவன் மனைவி உறவுலேயும் நிம்மதி கிடையாது. ஏதோ ஒரு வாழ்க்கை நான் வாழ்ந்துட்டு இருக்கேன், தேவையில்லாத விஷயத்தையோ தேவையில்லாத பாதையோ நான் போயிருந்தால் அதெல்லாம் மாற்றிக்குவீங்க. இந்த மாதமே மாற்றிடுவீங்க. நிறைய தவறான விஷயமெல்லாம் இனி கலைந்து செல்லக்கூடிய காலம். நிறைய தவறான பாதைகளில் நாம் செயல்பட்டு இருந்தால் அதெல்லாம் வெற்றி வாய்ப்போடு நாம் வருகின்ற காலம். வெற்றி வெற்றி சார்ந்த விஷயங்கள் அனுகூலத்தை தரும். குடும்பம் குடும்பம் சார்ந்த விஷயங்கள் அனுகூலத்தை தரும். வேலை வாய்ப்பில் ரெட்டிப்பு தருகின்ற வருமானத்தை அள்ளி எடுப்பீங்க. இந்த மாதம் ஓரளவுக்கு வேலையில் இருந்து வந்த பிரச்சனை விலகும். பூர்வீகம், குழந்தை பாக்கியம், குழந்தை சார்ந்த விஷயத்தில் எது வரைக்கும் தடையாக இருந்தால் அதெல்லாம் மாற்று கருத்து ஏற்படும். குழந்தை பேர் இல்லை, திருமணம் ஆகலை, இதை மாதிரி விஷயங்கள் எதனா இல்லாமல் இருந்தால் அதெல்லாம் நடத்தி முடிச்சு கொடுத்துருவார். இந்த கார்த்திகை மாதம் அதுக்கான மாதமே. வீடு சார்ந்த விஷயத்தில் கவனத்தை எடுத்துங்க. வீடு சார்ந்த விஷயம் கண்டிப்பாக கவனத்தை எடுத்துக்கணும். பிள்ளைகள் சார்ந்த விஷயத்தில் கண்டிப்பாக கவனம் தேவை. இந்த டிராவல்ஸ் டிபார்ட்மெண்ட் வச்சுட்டு இருக்கவங்க, உயர் அழுத்தத்தில் ஒர்க் பண்ணுறவங்க, மின்சாரத்துறையில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் ப்ரொமோஷனுக்காக காத்திருந்தால் கண்டிப்பாக கிடைக்கும் ஐயா. மின்சாரம், உதிரி பாகம் விற்கிறவங்க, பெட்ரோலியத்துறை இந்த மாதிரி விஷயத்தில் இருக்கிறவங்க, இந்த பொதுத்துறை என்று சொல்லக்கூடிய செவிலியர், டாக்டர் இந்த மாதிரி விஷயத்தில் இருக்கிறவங்களுக்கு, நோய் சார்ந்த விஷயத்தில் கண்டுபிடிப்பு இது மாதிரி விஷயத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த முறை ஒரு ப்ரொமோஷனோட ஒரு அமைப்பு கிடைக்க போகுது. இந்த துலா ராசி இந்த கார்த்திகை மாதம் அரசாங்கமே நம்மளுக்கு ஒரு பாராட்டு பத்திரம், விளையாட்டுத்துறை, போலீஸ் இலாக்கா, இந்த மாதிரி என்னென்ன பொதுத்துறையில் ஒர்க் பண்ணுற அனைவருக்கும் ஒரு ப்ரொமோஷன் கண்டிப்பாக உண்டு. இல்லைன்னா பெரிய அளவுக்கு ஒரு மதிப்பாக நம்மளுக்கு கௌரவிக்கக்கூடிய இடமாக மாற்றி விடுவாங்க. ஓரளவுக்கு நல்லா இருக்கேன் அப்படின்ற வார்த்தை என்பது வரும். இந்த துலாவை பொறுத்த வரைக்கும் கார்த்திகை மாதம் நம்மளுக்கு பதினோராம் அதிபதி சூரிய பகவான் இடம்பெயர்ந்து ரெண்டாம் இடத்துல இருக்கிறதும், ராசிநாதன் ஒரு பதினோரு தேதிக்கு அப்புறம் இடம்பெயர்ந்து ரெண்டாம் இடத்துல இருக்கிறதும், குருவோட பார்வை வாங்குறதும் ரெண்டாம் இடத்துல வேலை வேலைக்கான அமைப்பு கன்ஃபார்ம் நினச்சி நான் எழுதியிருக்கேன், எக்ஸாம் எழுதியிருக்கேன், கல்வியில் பெரிய தேர்ச்சிக்கு வரணும், எல்லாமே உங்களுக்கு தேர்ச்சி பெறுகின்ற அமைப்பு. இருபத்தோரு தேதிக்கு அப்புறம் அந்த ரெண்டாம் அதிபதி மூன்றாம் இடத்துல சம்மந்தப்படுவது தனுசுக்கு போயிடுவார். அப்போது சின்ன சின்ன டிஸ்டர்பன்ஸில் நாம் வெளியூர் பயணங்கள் போய் வரதுக்கான காலம் கூட ஏற்படும். ஒரு சின்ன மாற்றம் கொடுக்கும். அந்த மாற்றத்தை நாம் ஏற்படுத்தி பெரிய பழைய நிலைமைக்கு கொண்டு வருவோம். அதனால் பிரச்சனையிலிருந்து நீங்கள் விடுபடுறதுக்கான காலம் என்று கூட சொல்லுவோம். வரவுகள் அதிகமாக இருக்கும். சந்திராசிரம தினத்தை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. வருகின்ற காலங்கள் உங்களுக்கு சந்திராசிரமம் அதிகமாக இருக்காது. இருந்தாலும் உடல் சார்ந்த பிணி என்பது இருந்து கொண்டிருக்கும். மற்றபடி பெரிய பிரச்சனையெல்லாம் நீங்கள் சந்திக்க மாட்டீங்க. உணவு உணவு சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை, அடிவயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இந்த கிட்னி சம்பந்தப்பட்ட பிரச்சனை, அந்த கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனையெல்லாம் இந்த மாதம் விலகக்கூடிய காலம். ஒன்று ஹாஸ்பிட்டல் பக்கம் போயிட்டு நாம் சரி பண்ணிடுவோம். இல்லை தந்தையார் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை, குடும்பத்தில் நிறைய பேருக்கு தந்தைக்கும் தாய்க்கும் ஆகாதுன்னு துளாராசிக்காரங்க போய் பாருங்கள், தந்தையை ஆப்போசிட்டாக இருப்பார், தந்தையை ஆப்போசிட்டாக இருப்பார். தாயார் சொல்லவே தேவையில்லை, மொத்தமே ஆப்போசிட்டாக செய்கிறது அவங்க தான். ஏன் இவங்க துளாராசிக்கு மட்டும் இது மாதிரி கொடுத்துருவாங்க கேட்டகரி, வேறு வழி கிடையாது. இவங்களிடத்துல லாபத்தை சம்பாதிக்கக்கூடிய தன்மை பெறுவார்கள். அதனால் தந்தையும் தாயும் இவங்களுக்கு ஆப்போசிட்டாக இருக்கிறவங்க இப்போ அவங்க மூலியமான வருமானத்தை தருகின்ற அமைப்பு கொடுக்க போகுது. இது வரைக்கும் அவங்களால நஷ்டத்தை அனுபவிச்சவங்களாம் இனி லாபத்தை பெறுகின்ற காலம். இனி வெற்றி வாய்ப்பை தருகின்ற காலம் என்று கூட சொல்லுவேன். குறைந்தபட்ச அழுத்தம், குறைந்தபட்சம் தாக்கம், வேலை இல்லாத அமைப்பு, குடும்பம் இல்லாத அமைப்பில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த கார்த்திகை மாதம் ஓரளவுக்கு மன மகிழ்ச்சி தரும். திடீர் திருமணம், காதல் திருமணங்கள் நிறைவேறக்கூடிய மாதம் என்று சொன்னால் துளாராசிக்கு நிறைவு பெறாது. ஓரளவுக்கு பெனிஃபிட்டை தரும் சாமி. இந்த ரெண்டுல சூரியன் இருந்தாலே வேற லெவல். அதுவோட செவ்வாய் இருப்பது சிறப்பு. அவருடன் சுக்கிரன் இருக்கிறது ஒரு பதினோரு தேதிக்கு அப்புறம் சுக்கிர பகவான் இழந்து இருப்பது வலுவினை தரும். ஒரே அளவுக்கு நம்மளுக்கு மனசுல இருந்த இந்த பாரம் எல்லாம் விலகும். அந்த காலபுருஷ தத்துவத்துக்கு எட்டாம் இடம். அதனால வாய்ப்பு நல்கக்கூடிய காலம் என்று கூட சொல்லுவோம். இந்த வரைக்கும் அதிர்ஷ்டமே கிடையாதுன்னு சொல்றவங்களாம் எல்லாத்துலேயும் இருக்கிறாங்க. என் வாழ்க்கையில் இது வரைக்கும் உழைப்புக்கு ஏற்றார் போல் நம் வாழ்க்கை தரம் உயர்ந்து கொண்டே இருக்கும். உழைப்பு தான் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். ரொம்ப முக்கியமே உழைப்பு சார்ந்த விஷயத்தில் அனுகூலத்தை நீங்கள் எடுத்துக்கொண்டால் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி என்பது உறுதிப்படும். நேர்மையாக இருங்க. தயவு செய்து சொல்கிறேன், துளாராசிக்காரங்க நேர்மையை கடைபிடிங்க, வாழ்க்கையை ஜெயிச்சு வருவீங்க. நல்லது நடக்கும். நன்றி.